ஏய்
யார் வரா? ரைட் ரைட் போடு அடிங்க. மாடு மஞ்சனாக்கிப்பட்டி மாடு, இந்த மாடு தான் சொன்னேன். இதைத்தான் சொன்னேன். வீடியோ விட வரணும்.
போடு.
அடிங்க அடிங்க.
ஆ
வீடியோ கவரேஜ் ஒரே வண்டியா உங்களுக்கு காலை பிரியன் தான் ஒரே வண்டி தான்.
போடு போடு போடு.
கடுமையான இருபத்தி அஞ்சு ஜோடி காலை, ஒன்றல்ல ரெண்டல்ல இருபத்தஞ்சு.
போதும் போதும் போதும்.
சூரப்ப ஜங்கிலி சூரப்ப முதலாவதாக.
சங்கிலி சூரப்பனா
முப்பிலிட்டி மாடு ஓட்ட சிறப்பு முப்பிலிட்டி தானே? ஆ சரி. முதலாவது வந்து கொண்டிருப்பது வள்ளியம்மாள் நினைவாக எம்டிஎம் முத்துராஜ் முப்புளிப்பட்டி முப்புளிப்பட்டி சகாதேவன் நினைவாக சங்கர் முப்புளிப்பட்டி சங்கர் முப்புளிப்பட்டியா. ஆமா அமைச்சிருங்க. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
அப்படியே வச்சு.
பவிசயா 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 ராமநாதபுரம் எஸ்பிஎல் செல்வி செட்டிமலான்பட்டி செட்டிமலான்பட்டியா. ரெண்டாம் மேட்டுப்பட்டியா? தங்கப்பெருமாள் தங்கப்பெருமாள் மேட்டுப்பட்டி தங்கப்பெருமாள் மேட்டுப்பட்டி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். பாசானம் கீழப்பாட்டம் வேலுக்கோனா திம்மராஜ பிரமா. இந்த வெட்டப்படி கம்மியாவா மாத்தி கொண்டு ஓட்டுறாங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய அது வண்டிமலையா இந்த செம்பரையும் முடிச்சாராது இல்ல, அது பவிஷ் ராமநாதபுரம் தானே. பவிசயா ராமநாதபுரம் எஸ் பி எல் செல்வி செட்டிமலான்பட்டி செட்டிமலான்பட்டியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பாட்டம் வேலுக்கோனார் திம்மராஜபுரம் திம்மராஜபுரம்.
ஹரிதனே ஹரிதனது ஹரிதான். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஜெகவீர முட்டையசாமி துணை அச்சிதா ஆதி இளமாறன் குளத்தூர் செல்வ வைஷ்ணவி கல்லூரணி. செல்வ வைஷ்ணவி கல்லூரணி. ஆமா அவதான் கட்டவுணவு வரேன். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பாட்டம் வேலுக்கோடா திம்மராஜபுரா. வேலுக்கோடா திம்மராஜபுரா. செம்பர கத்த செம்பரையும் பாருங்க.
ஒரு வாரமாக வச்சுக்கோ, அப்படியே வச்சு.
இது ரெண்டு பட்டி தான்
ஏம்மா ஒரு வாரமாக வச்சுக்கோ, அப்படியே போ.
இருபத்தி ஆறு லைனர் ஓட்டுற நினைக்கிறேன். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய போகிட்டு மாட்டடி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது ஜெகவீர மொட்டையசாமி துணை அச்சுதா ஆதி இளமாறன் குளத்தூர் செல்வ வைஷ்ணவி கல்லூர் எஸ்எல்பி தானே மயிறு காரி கத்து செம்பரா ரைட் தான்.
ஓடு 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 ஓடு, இழுத்துக்கோ, போடு
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பாட்டா வேலுகுணா திம்மராஜபுரா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பவிசயா பவிசயா ராமநாதபுரம் எஸ்பிஎல் செல்வி செட்டிமலான் பெட்டியா நோட்டைக்கு ஓட்டுறாதியா. நான்காவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது வந்து கொண்டிருப்பது ஓ பாவரைக்குள்ளா. நான்காவது நான்காவது வந்து கொண்டிருப்பது
ஓடு ஓடு, ஸ்லோ பண்ணாத.
வடக்காய் செல்லியம்மன் துணை வடக்காய் செல்லியம்மன் துணை வடக்கு காலாங்கரை செல்வம் போலி.
ஓட்டவே முடியல. என்ன
ம்
முத்தனு காலாங்கரை மட்டும் ஓட்டுற காலாங்கரை தானே? சரி. முதலாவது வந்து கொண்டிருப்பது ஜெகவீர மொட்டையசாமி துணை அச்சிதா ஆதி இளமாறன் குளத்தூர் செல்வ வைஷ்ணவி கல்லூரணி. செல்வ வைஷ்ணவி கல்லூரணியா பாசானம் கீழப்பாட்டம் திம்ம வேலுகோணா திம்மராஜ பிரமா வடக்காய் செல்லியம்மன் துணை வடக்கு காலாங்கரை செல்வம் போலீஸ் தூத்துக்குடியா.
இடது பக்கம் ஏறி நிப்பாட்டு, இடது பக்கம் ஏறி நிப்பாட்டு. இதில் இதில் ஓரமாக வர நம்ம ஆள்
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். அரசரடி அரியா திம்மராஜபுரா வண்டி மலையானா கீழப்பாட்டம் முத்துவா அரசரடி செல்வமா மருகால்குறிச்சி நம்பி ராஜனா சகமால்புரம் செல்ல
ஏற்றி நிப்பாட்டிடுறியா? இடம் கிடைக்கும் போது.
பாதம் படிச்சா
சாமியா ராமச்சந்திராபுரம் ராசா.
ம்
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கீழாப்பாட்டம் முத்துவா.
கம்மியாக
இரு இரு, வார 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 வாரே வாரம்ப்பா, இருப்பா. போடு போடு, அன்சரி வை, அஞ்சரி வச்சு அப்படின்னு படி. முன்னாடி பிரேக் பிடிக்காதானே. ஆ போடு.
போட்டோம் செந்தில்.
ஓட்டு ஓட்டு
போயிரு, ஓடி இழுதான் போட்டோம்.
ஓட்டு நிற்காங்களா முன்னாடி?
அதுதான் போட்டோம். போயிரு, இறங்க இறங்க வரும். அந்த சைடு மாறினா அங்கிட்டு ஆயிரும்.
பூ வந்து தானே
ம்
முன்னாடி.
இறங்க போயிரு.
போட்டும் போட்டும் போட்டும்.
முதல்ல வந்து கொண்டு பச்சை கொடி பச்சை கொடி வரை வருஷம் கட்டிக்கா. முதல்ல வந்து கொண்டு இருப்பது ஸ்ரீ வடகாய் செல்லியம்மன் துணை.
மெதுவா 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 சுந்தரு.
வரிய வருஷம் கட்டிக்கோ, வருஷம் கட்டிக்கோ, வருஷம் கட்டு. மாட்டை வருஷம் கட்டு, மாட்டை வருஷம் கட்டு.
குறை குறை குறைக்குது. சுந்தரே எடுத்து வா, அந்த செட்டு போட்டோம் போயிடும். வா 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 சுந்தர் எடுத்து வா. உள்ள போயிடுச்சு. சரி போட்டும்.
என்ன வழி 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 மாடூர் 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 வழி.
வரேன். ஏன் எத்தனை மணி தான் இல்லையா?
ஏதாவது
வெளிச்ச காடுப்பா, வெளிச்ச காடா.
போட்டு. மெதுவா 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 மெதுவா. வரேன் வரேன்.
சாரதி சக்கமால்புரம் செல்லசாமி. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது முனீஸ்வரி துணை முனியசாமி துணை முனீஸ்வரி முனியசாமி துணை முனீஸ்வரி மேல வேலாயுதம் ஆதி இளமாறன் குளத்தூர் ஆதி இளமாறன் செல்வ வைஷ்ணவி கல்லூரணி கல்லூரணி.
போட்டு.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வடக்கால் செல்லியம்மன் துணை வடக்கு கோலாங்கரை தூத்துக்குடி.
நான் மெது மெதுவாக அப்படியே போயிரு. போகுதுண்ணே முன்னாடி. மெதுவாக போட்டோம். மெது மெதுவாக போட்டோம்.
காளியப்பன் தோல்பட்டி காளியப்பன் தோல்பட்டி புனித பரலோக மாதா புனித பரலோக மாதா துணை காமநாயக்கன்பட்டி காமநாயக்கன்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லசாமி. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது முனியசாமி இதனை முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம் பொன்முருகன் திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் ராசு.
ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு அரசரடி அரியா கீழப்பாட்ட முத்துவா, கீழப்பாட்ட முத்துவா அரசரடி அரியா வண்டி மலையானா திம்மராஜபுரம் வண்டி மலையானா. கடுமையான போராட்டம். முதலிடத்தை முதலாவதா வந்து கொண்டிருப்பது செல்வ வைஷ்ணவி கல்லூரணி ஜெகவீர மொட்டைசாமி தினை அசிதா ஆதி இளமாறன் குளத்தூர் ஆதி இளமாறன் குளத்தூர் ஓட்டி வருகின்ற சாரதி அரசரடி அரி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது செல்லியம்மந்தனை வடக்கு காலாங்கரை செல்வ போலீஸ் தூத்துக்குடி செல்வ போலீஸ் தூத்துக்குடி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பட்ட மாசானம் கீழப்பாட்டம் வேலுக்கோனார் திம்மராஜபுரம் வேலுக்கோனார் திம்மராஜபுரம். நான்காவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது வந்து கொண்டிருப்பது
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
நான்காவது வந்து கொண்டிருப்பது காளியப்பன் செவல்பட்டி, காளியப்பன் செவல்பட்டி புனித பரலோக மாதாதுணை காமநாயக்கன்பட்டி, காமநாயக்கன்பட்டி ஓட்டி வருகின்ற ஜாரதி சக்கமால்புரம் செல்ல சாமியா. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது முனியசாமி துணை முனீஸ்வரி மேல வேலாயுதபுரா திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் பொன்முருகன், எஸ் பொன்முருகன், பொன்முருகா ஓட்டி வருகின்ற ஜாரதி ராமச்சந்திராபுரம் ராசு, ராமச்சந்திராபுரம் ராசு.
வலது பக்கம் ஏறி விடு.
முதலாவது வந்து கொண்டிருப்பது
ஆ விடு விடு.
ஜெகவீர மொட்டேசாமி துணை அச்சுத ஆதி இளமாறன் குளத்தூர், குளத்தூர் செல்வ வைஷ்ணவி கல்லூரணி, செல்வ வைஷ்ணவி கல்லூரணி இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற ஜாரதி அரசரடி அரி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
இதையும் விட்டுறியா?
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வடக்காய் செல்லியம்மன் துணை வடக்கு காலாங்கரை செல்வ போலீஸ் தூத்துக்குடி, செல்வ போலீஸ் தூத்துக்குடி ஓட்டி வருகின்ற ஜாரதி கீழப்பாட்டம் முத்து.
மெதுவா மெதுவா.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பாட்டம், வாசானம் கீழப்பாட்டம் வேலுகோனார் திம்மராஜபுரம், வேலுகோனார் திம்மராஜபுரம் ஓட்டி வருகின்ற ஜாரதி வண்டி மலையான் திம்மராஜபுரம் வண்டி மலையா.
இந்த போவா. ம் அப்படியே போ. ஓடிக்க ஓடிக்க ஓடி ஓடிக்க ஓடிக்க. அப்போ இதுலேயே ஓடு. போட்டு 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 போட்டு. ஓடிக்க போட்டு. முன்னாடி பேர் தள்ளு போ.
முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜிய மாண்டடி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலிடத்தை பிடிப்பதற்கு அரசரடி அரியா கீழப்பட்ட முத்துவா, அரசரடி அரியா கீழப்பட்ட முத்துவா.
மெதுவா
கடுமையான போராட்டம். கட்ட பொம்மனா மாறி செல்வமா, கட்ட பொம்மனா மாறி செல்வமா. குளத்தூர் கல்லூரணியா காலாங்கரை தூத்துக்குடியா, காலாங்கரை தூத்துக்குடியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் எடுத்து ரெண்டு மினிட் அடியில இருக்கும், ரெண்டு மினிட் அடியில இருக்கும், ரெண்டு மினிட் அடியில இருக்கும், கட்டமா அடியில இருக்கும், மத்திய அடியில இருக்கும். முதலாவது வந்து கொண்டு மீண்டும் முதலாவது வந்து கொண்டு இருப்பது ஜெகவீர மொட்டையசாமி தினை அர்ச்சிதா ஆதி இளமாறன் குளத்தூர், ஆதி இளமாறன் குளத்தூர், குளத்தூர் செல்வ வைஷ்ணவி கல்லூரணி, செல்வ வைஷ்ணவி கல்லூரணி. சரியாமாமா. ஓட்டி வருகின்ற ஜோரதி அரசரடி அரி, அரசரடி அரி கட்டபொம்மா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வடகாய் செல்லியம்மன் துணை வடக்கு காலாங்கரை, வடகாய் செல்லியம்மன் துணை வடக்கு காலாங்கரை செல்வம் தமிழ்நாடு காவல்துறை தூத்துக்குடி, தமிழ்நாடு காவல்துறை தூத்துக்குடி.
போட்டும் போட்டும்.
ஓட்டி வருகின்ற ஜாரதி கீழாப்பாட்ட முத்து துணைச்சாரதி மாறி செல்வா.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். வண்டி மலையானா செக்கமால்புரம் செல்ல சாமியா, செக்கமால்புரம் செல்ல சாமியா, ராமச்சந்திராபுரம் ராசா, திம்மராஜபுரம் வண்டி மலையானா. கடுமையான போராட்டம் முதலாவது வந்து கொண்டிருப்பது செல்வ வைஷ்ணவி கல்லூரணி, செல்வ வைஷ்ணவி கல்லூரணி ஜெகவீர மொட்டைசாமி அச்சுதா ஆதி இளமாறன் குளத்தூர், ஆதி இளமாறன் குளத்தூர். ஓட்டி வருகின்ற ஜாரதி அரசரடி அரி, அரசரடி அரி. இரண்டாவது வண்டியில் இருக்காங்க.
இப்படி வச்சுக்கோ, அப்படி லெஃப்ட்ல வை.
இரண்டாவது வந்து கொண்டிருப்ப வண்டியில இருக்க, வண்டியில இருக்க, ரெண்டு விளையாட்டி வண்டியில, ரெண்டு விளையாட்டி வண்டியில கட்டாம மாறி சொல்ல வண்டியில இருக்க, ரெண்டு விளையாட்டி வண்டியில, ரெண்டு விளையாட்டி வண்டியில, ரெண்டு விளையாட்டி வண்டியில சொல்லிக்கிறதா இருக்க.
அப்படி
உங்க விளையாட்டி யார மாட்டீங்க, அவரு யார மாட்டீங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது செல்வ வைஷ்ணவி கல்லூரணி, செல்வ வைஷ்ணவி கல்லூரி. பார்வையாளர் ஓரமா இருந்துக்கோ, பார்வையாளர் கொஞ்சம் ஓரமா இருந்துக்கோ, பார்வையாளர் கொஞ்சம் ஓரமா.
மாடு கீழே எல்லாம் விழுந்துட்டு மாடு.
முதல் பரிசை தட்டி சென்றது செல்வ வைஷ்ணவி கல்லூரணி, செல்வ வைஷ்ணவி. ஏய் ஹரி, ஹரி எதுவும் பேசக்கூடாது எங்க ஹரி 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 முத்தண்ண எதனால பஞ்சாயத்து வச்சுக்கிறோம், எதுனாலும் வாங்க. முதல் பரிசை தட்டி சென்று
தம்பி கார் மட்டும் வெளியேறியா, அவுக்க முடியாது. ஏ மாடு வந்துட்டு போடு.
நீங்க வந்து நாலாவது சர்க்கார் தான்.
மாடு.